அண்ணா வணக்கண்ணே.
அண்ணா வணக்கண்ணே. அனைத்து கால்நடை தோழர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்களோட வீடியோக்குள்ள போவோம்.
சரி ஓகேண்ணே.
சரிண்ணே, நம்ம டைரி ஃபார்ம் வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தெங்காசி போகக்கூடிய பாதையில பாவூர் சத்திரம் பக்கத்துல நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு.
ஓகேண்ணே.
பெரும்பாலும் நம்ம பண்ணையில வந்து பாத்தீங்கன்னா HF Jersey ரொம்ப பெருங்கூட்டு வகை மாடுகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும்.
ஓகே.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏரியால வந்து கிட்டத்தட்ட இருக்கிறவங்கலாம் நல்ல நல்ல மாடுகள் ஓரளவு வீட்டுக்கு தேவைகளுக்கு வேணும், நம்ம மேய்ச்சல் முறையில வேணுங்கிறதுக்காக இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்லா மேய்ச்சல் முறையில இருக்கக்கூடிய மாடு, நம்ம வெயில் தாங்கக்கூடிய மாடை வந்து பிளஸ்ஸா எடுத்திருக்கோம். இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா தலையீத்து மாடுகள் தான் பெரும்பாலும் எடுத்திருக்கோம்.
ஓகேண்ணே. Okay okay ஓகே
ஒரு சில மாடுகள் 2000 மாடுகள் எடுத்திருக்கோம்.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு 10-15 மாடுகளுக்கு மேல போயிருச்சு. இந்த வாரம் ஒரு 8-10 மாடு தான் உங்களுக்கு காட்ட முடியும்.
ஓகே.
ஏன்னா மாடுகள் எல்லாமே போயிருச்சு. ஏன்னா அவங்களோட வேலை சூழ்நிலையால அவங்களால வர முடியல.
Okay ஓகே. ஆமாம் கண்டிப்பா.
அதனால நம்ம மாடுகள் ஒரு சில மாடுகள் உங்களுக்கு காட்டுவோம். சரியா?
ஓகேண்ணே. தலையீத்து மாடு எதனால நீங்கள் வந்து வாங்குறீங்கண்ணே காரணம்?
ஆனா தலையீத்து மாடுகள் வாங்கினா முதல்ல 10 வருஷ காலங்களுக்கு பயப்பட வேண்டாம் யாரா இருந்தாலும். முதல்ல தலையீத்து மாடுகள்ல வந்து காம்பு பிரச்சனைகள் இருக்கவே இருக்காது. அது ஒரு விஷயம்.
Okay
அதுக்காக தான் தலையீத்து மாடுகள் ரொம்ப விரும்பி வாங்குறது.
ஓகே.
இன்னொன்று, தலையீத்து மாடுகளை வந்து பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா மாடை பத்தி தெரியாதவங்க கூட தலையீத்து மாடை வாங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு கவலை எல்லாம் வச்சுக்கலாம்.
ஓகே.
நிறைய பேர் 2ஆயிரத்து மாடு 3ஆயிரத்து மாடு அப்படின்னு சொல்லி ஏமாந்து வாங்கிடுறாங்க.
ஓகே.
தலையீத்து 2ஆயிரத்து மாடுன்னு நினைச்சு வாங்குவாங்க. லாஸ்ட் பார்த்தா அந்த மாடு 5ஆயிரத்து மாடா இருக்கும். அதை வாங்கி அப்புறம் அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஒரு ஈத்து கூட அவங்களால கையில வச்சுக்க முடியாது.
Okay. கண்டிப்பா.
இப்போ நம்மகிட்ட வரவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏமாற மாட்டோம் அப்படிங்கக்கூடிய நோக்கத்துல வாராங்க. அதனால நம்ம பெரும்பாலும் தலையீத்து மாடுகள் தான் கொடுக்குறோம்.
ஓகே.
ஆமா, இப்போ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மாசம் கிட்ட நம்ம மாடுகள் போடல. என்ன காரணம்னா வெயில் அதிகமா இருந்துச்சு.
ம்.
இப்போ வெயில்கள் இல்லை. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம எல்லா ஏரியாலையும் மழை பெய்ய ஆரம்பிச்சுட்டு இந்த வெயில்கள் அதிகமா இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய பேர் மாடு வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு வந்தாங்க.
ஆமாம்.
ஆனா அவங்களோட வீட்டு சூழ்நிலையை தெரியாம வந்தாங்க. ஷெட்டு ஒழுங்கா இருக்காது, இல்லைன்னா வெறும் தகரத்தை மட்டும் நடு காட்டுல கொண்டு போட்டுட்டு அதுக்குள்ள கொண்டு மாடு போடுறது வைக்கிறதுன்னு இருந்து மாடுகளை சாவே அடிச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு மாடுகளை பேணாம பெரிய மாடுகளை எத்தனை ரூபா கொடுத்தனாலும் வாங்குறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனா அவங்களோட ஷெட்டு சரியில்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க வளர்க்கக்கூடிய இடங்கள் சுச்சுவேஷனும் சரியில்லாத இடத்துலதான் மாடை போட்டிருந்தாங்க.
ஓகே.
அதனால நம்மளே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம மாடு இருந்தா தானே வருவாங்க. அதனால மாடுகளை இல்லாம ஆக்கிட்டோம், எடுக்கல வெயிலுக்காக.
மாடு எடுக்கல. ஓகேண்ணே.
இப்ப வெயில் இல்லை நம்ம ஏரியாலாம் மழை, இப்ப கூட மழை பெய்யுற சூழ்நிலையில இருக்கு.
ஓகே.
அதனால இப்ப நமக்கு அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னா பண்ணைகளுக்கு வந்து வந்து பாத்தீங்கன்னா வெயில் தாங்கக்கூடிய மாடுகள் வந்து நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா ரொம்ப வெயில் தாங்கக்கூடிய மாடு கொடுக்க முடியாது. ஏன்னா ஒரு நேரத்துக்கு 10 லிட்டர் கறக்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம கொடுக்க முடியாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வீட்டு தேவைகளுக்கு இருக்கவங்களுக்கு வெயிலுக்கும் கேரண்டி சொல்லி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாட்டை பொறுத்தவரை காம்பு எல்லாத்துக்கும் கேரண்டி சொல்லி ஒரு நாளைக்கு வந்து ஒரு 15 லிட்டர் ஆவரேஜா 12 to 15 litre கறக்கிற மாடுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரியா?
கொடுத்துட்டு இருக்கீங்க.
இப்போ வெயிலுக்கு கேரண்டி சொல்லி கொடுக்குறோம்.
Okay okay
வெயிலே இருந்தாலும் அதுக்கு பயப்பட வேண்டாம் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
முத பார்க்கக்கூடிய மாடு வந்து பாத்தீங்கன்னா ஜெர்சி மாடு.
ஓகே.
ஜெர்சி மாடு வந்து பாத்தீங்கன்னா 2 பல்லு தான் போட்டிருக்கு.
ம்.
மாடை பொறுத்தவரை காம்பு கணைகள்லாம் சூப்பரா இருக்கும்.
நல்லா ரோஸ் காம்பில் இருக்குண்ணே.
நல்ல ரோஸ் காம்புல நீல காம்பு, காம்பு வந்து இது வரைக்கும் வரும்.
நல்லா நீளமாக ஓகே.
நீர் மடியெல்லாம் அடிச்சிருக்கிறதால உங்களுக்கு மாடை பொறுத்தவரையில காம்பு வந்து சின்னதாக இருக்கும்னு நினைப்பீங்க. இந்த அளவுக்கு காம்பு இருக்கு.
இடைவெளி நல்லா இருக்கு. இடைவெளி
காம்பு எல்லாமே இடைவெளி, 4 காம்புக்கு இடைவெளிகள் நல்லா இருக்கு.
குணமும் நல்லா இருக்கு.
ஆமா, எந்த வித கிளைமேட்டும் தாங்கக்கூடிய பிரீட்ல மடி செட்டு எல்லாமே அழகு ஓவியத்துல சூப்பரா இருக்கு.
ம். இது சந்தன பிள்ளைன்னு சொல்லுவாங்களா?
ஆனா மாடு சந்தன பிள்ளைகள் நல்ல ஜெர்சி பிரீடு.
ஆ.
அது வந்து இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வந்து தங்க நிறம் சொல்லுவாங்க.
ம்.
நம்ம ஏரியாலாம் தங்க நிறம் சொல்லுவாங்க. மாட்டை பொறுத்தவரையில நிறங்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல தங்க நிறமா இருக்கும்.
ஓகே. ஓகேண்ணா. ம்.
அதே மாதிரி நல்ல உடம்பு நீளமும் இருக்கு. 2 பல்லு கிடையாது தான் அப்படிங்கிறதால நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது.
10 வருஷம் கவலைப்பட தேவையில்லை.
10 வருஷம் கவலைப்படலாம்.
ம்.
இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த செந்தார இளந்தரம் சொல்லுவோம். இந்த ரோஸ் இருக்கும், அதை பார்த்து எடுப்போம்.
ரோஸ் இருக்கும்.
அது மூலம் பார்த்தீங்கன்னா நல்ல கறவை இருக்கும்.
ம்.
மடிகளும் சின்ன குறை கூட கிடையாது.
சின்ன குறை இல்லை.
எந்த ஒரு மாட்டை பொறுத்தவரையில குறை காம்புகள் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா ஊருக்கும் டிகிரி பார்க்கறதா இருந்தாலும் எதுக்காக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். முகமும் சூப்பர் அழகா இருக்கும்.
நல்லா சின்ன மூஞ்சா இருக்கு.
சின்ன மூஞ்சா இருக்கும். கொம்புலையுமே வந்து சைடு சைடாலாம் போயிருக்காது, ஒரே மாதிரி இருக்கும் கொம்புகள்.
நல்ல கிளி கொம்பு மாதிரி இருக்கு.
கிளி கொம்பு மாதிரி இருக்கும்னே.
ஓகேண்ணே.
அதே மாதிரி பால் கறக்கிறதுக்கும் லேடிஸாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. யார் வேணாலும் கறக்கலாம்.
மிஷின் கற வரைக்கும் நல்லா தான் இருக்கும்.
மிஷின் கறவைக்கும் நல்லா இருக்கும். முன்னாடிலாம் நம்ம பிடிக்க வேண்டியலாம் இருக்காது, பிடிக்காமே கறக்கலாம்.
ஓகே. ஓகேண்ணா. ஓகேண்ணே.
பிடிக்க வைக்கிற இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
பிரச்சனை இருக்காது.
இன்னும் ஒரு வாரத்துல இருந்து 10 நாளைக்குள்ள கண்ணு போடும்.
கண்ணையனும் பை நல்லா.
பை நல்லா வைக்கும். பை நல்லா வைக்கும்.
ஓகேண்ணா.
சரியா?
ஓகேண்ணே.
அப்புறம் பாத்தீங்கன்னா ஜெர்சி மாட்டுல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் மாடுன்னே சொல்லலாம்.
சூப்பர் மாடல், நல்ல கலர், நல்ல ரேர் கலர்ண்ணா.
ஆமா, சரியா? ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஓகேண்ணே.
ரெண்டாவது மாடு போவோம். ரெண்டாவது மாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2000 மாடு. ஆனா இது வந்து கொஞ்சம் ஹெச்எஃப்ல கிராஸ் மாடு.
ஓ,
அதனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3000 மாடு மாதிரி தெரியலாம். என்ன கருப்பு அதிகமா இருக்கும், வெள்ளை கம்மியா இருக்கும்ண்ணே.
கருப்பு அதிகமாக இருக்கு. ஓகேண்ணே.
அதே மாதிரி 2 கால் சிலம்பு வரும், 2 கால் வெள்ளை வரும்.
ம்.
இந்த கொம்பை பார்த்தோன்னே செல்வங்க நினைப்பாங்க 3000 மாடுன்னு நினைப்பாங்க. மாடு வந்து 2000 மாடு.
2000 மாடு.
2000 மாடு என்னன்னா இது ஹெச்எஃப்பும் நாட்டு மாடும் கிராஸ். ஆனா ஜாதி மாடோட இது நல்ல உயர்தர ஜாதி மாடோட ஹெச்எஃப் மாடோட வித்துக்கள் நிறைய சேர்ந்துருக்கும்.
கறவை நல்லா இருக்கும்.
அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டன் காம்பில் வரும்.
ம்.
மாடோட கலர் எல்லாமே நல்லா இருக்கும்.
ம்.
இந்த கொம்பு மூலம் தான் நீங்க இதை வந்து கொஞ்சம் கிராஸுங்கிறதே கண்டுபிடிக்க முடியும்.
Okay okay okay. ஆ, 2000 மாடு.
ஆமா, 2000 மாடு. தலையத்துல 2 வேளைக்கும் சேர்த்து உங்களுக்கு ஒரு 12ல இருந்து 14 லிட்டரு கறந்துருக்கு.
கறந்தா.
அது மேய்ச்சல் முறையில இருந்து கறந்துருக்கு.
ஓகேண்ணே.
கெட்டில இருந்துன்னா கூடுதல் கறந்துருக்கும். அது மேய்ச்சல் முறையில அவ்வளவு கறந்துருக்கு.
ம்.
இந்த இதுல வந்து ஒரு சாதாரண ஒரு 15 to ஒரு 17 லிட்டருக்கு பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம்.
பயப்பட வேண்டாம். ம். ஓகேண்ணே.
இது விலை பால்னே வந்து 60 ரூபாய்க்கு உள்பட தான் விலையே சொல்றோம்.
ம்.
அதனால நம்ம எவ்வளவு வேணாலும் குறைச்சும் கொடுப்போம்.
ஓகேண்ணா.
60க்குள்ளதான் விலையே சொல்றோம். அதுலயே விலை கம்மி பண்ணி கொடுப்போம்.
கொடுக்கலாம்.
ஏன்னா புரோக்கர்கள் அந்த மாதிரி ஏதாச்சும் வருவாங்கங்கிறதுக்காக தான் விலையை ஃபிக்ஸ்டா நம்ம சொல்ல முடியல.
ஓ, பிக்சரை சொல்கிறது இல்லை.
ஆமா, அது மாதிரி இந்த சந்தன புள்ள மாடுகளும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 60 ரூபா 65 ரூபாய்க்கு உள்பட தான் விலையே நம்ம சொல்ல ஆரம்பிக்கும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஆமா, அதையும் நம்ம வந்து விலையில வந்து கம்மி பண்ணி கொடுக்கலாம். எவ்வளவு முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம எவ்வளவு நாளும் கம்மி பண்ணி கொடுக்கலாம். சரியா?
ம். ஓகேண்ணா.
ஆமா, அதே மாதிரி நம்மகிட்ட வந்து விலைவாசிகளை கரெக்டா வந்து ஃபிக்ஸ்டா சொல்லாத காரணம் என்னன்னா, இந்த வாரம் கூட ஒரு சம்பவம் நடந்துச்சு. திருநெல்வேலியில இருந்து ஒரு கஸ்டமர் வந்திருந்தாப்புல, ஒரு பார்ட்டி கூட்டு வந்திருந்தாப்புல.
ஓகேண்ணே.
ஆனா கூட்டு வந்திருக்க ரிலேட்டிவ் சொல்லியிருந்தாப்புல, நான் புரோக்கர் 2000 கமிஷனு நம்ம சொல்லிக் கொடுக்க முடியாது.
ஓகே.
அதனாலே இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மானூர்ல இருந்து ஒரு டிரைவர் வந்திருந்தாரு.
ம்.
டிரைவரு கிட்டத்தட்ட நான் இப்போ எத்தனை மணிக்கு ஃபார்ம் வரலான்னு கேட்டிருந்தாங்க. 11 மணிக்கு வர்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட 8:30 மணிக்கே நம்ம ஃபார்முக்கு விசிட் பண்ணியிருந்தாங்க. யாரோட? புரோக்கரோட. 3000 ரூபா கமிஷன்.
3000 ரூபா கமிஷன்.
அதனால தான் நம்ம வந்து ஃபிக்ஸ்டாக சொல்ல முடியல.
எல்லாரும் நேரடியாக வாங்கன்னு சொல்றாரு.
அதனால தான் நேரடியாக வர சொன்னோம். புரோக்கர் மூலம் வர்றது தப்புலாம் கிடையாது இருக்கிறத பொறுத்தவரையில. ஆனால் நம்மகிட்ட ஃபோன்லேயே எல்லாத்தையும் மாடை ஃபிக்ஸ்டாக ரேட்டு கேட்டுடுறாங்க. மாடு இது என்ன ரேட்டுக்கு கொடுக்கலாம், எப்படி தரலாம்னு சொல்றாங்க. அப்புறம் வரும்போது கூட்டிட்டு வரும்போது ஆளோட வராங்க.
அதுதான் பிரச்சனையா இருக்கு.
அதுதான் பிரச்சனை. அவங்க அதை நேரு விலையை சொல்ல முடியல.
ஓகேண்ணே. விலை கரெக்டாக சொல்ல முடியல. ஓகேண்ணே. இந்த மாடுங்கண்ணே
இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா தலையத்து 2 பல்லு, 2 பல்லு இன்னும் முளைக்கல, ஃபுல்லாக முளைக்கல, பல்லே சரியா போடலை.
ரெண்டு பல்லு பல்லு இன்னும். ம்.
நல்ல முகம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குழி விழும். முகத்துல அருமையான ஒரு குழி இருக்கும்.
குழி இருக்கு.
ஆமா, வெள்ளடி கொம்பு, கொம்பு நல்லா பால் கொம்பா இருக்கும்.
சின்ன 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 முகமா இருக்கு.
முகத்துல ஒரு நல்ல குழி இருக்கும், சூப்பரான குழி இருக்கும், சின்ன முகமா இருக்கும்.
ம்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா குணத்திலே சூப்பர் மாடு.
ம்.
தோல் வந்து சரியான நைஸு, எல்லா பக்கமும் நைஸா இருக்கும்.
நைஸு.
உடம்பு ஃபுல்லாவே நைஸா இருக்கும்.
இந்த இது வேற செவ்வள கலர்ல இருக்கு அப்படிதானே?
ஆமாண்ணே, இது வந்து ஜெர்சி தானே உங்களுக்கு. Black Jersey, black Jersey breed தெரியாதவங்கன்னா இதை பார்த்துக்கலாம், இதை வச்சே கண்டுபிடிக்கலாம்.
ம்.
பிளாக் ஜெர்சிங்கிறது முதுகுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில மாட்டுல செவலை இருக்கும், சில மாட்டுல செவலை இருக்காது, சில மாட்டுல செவலை இருக்கும்.
இருக்கு.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா முகம் வந்து கட்டையா இருக்கும், சின்ன முகமா இருக்கும்.
சின்ன முகமா இருக்கும்.
பிளாக் ஜெர்சியில காம்பு கண்டிப்பா கருப்பு இருக்காது, கருப்பு கண்டிப்பா இருக்காது.
இருக்காதுண்ணே.
ஏன்னா கட்ட முகமா இருந்தா இருக்காது.
ம்.
கருப்பு இருக்குன்னா உங்களுக்கு HF சேர்ந்தாதான் உங்களுக்கு கருப்பு இருக்கும்.
நல்லா சொல்றேன் அடிச்சுலுங்க.
இது வந்து Jersey, black Jersey Pure.
black.
உங்களுக்கு HF சேர்ந்தா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கருப்பு இருக்கும். லைட்டா ஒரு 5% 10% HF சேர்ந்துருந்தா உங்களுக்கு இருக்கும்.
ம்.
இருக்கிறத பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் ஜெர்சி பிரீட்ல இருக்கக்கூடியது வந்து உங்களுக்கு என்னென்ன விஷயம் சொன்னேன்னா, முகம் ஷார்ட்டா இருக்கும், முகத்துல நெத்தியில வெள்ளை விழும். ஷார்ட்னா இதோட உயரம் வந்து கம்மியா இருக்கும், முகம் கம்மியா இருக்கும், நெத்தியில ஒரு பள்ளம் விழும், மாட்டோட உயரம் வந்து கம்மியா இருக்கும்.
ஓகே. ம். ம்.
அதே மாதிரி பிளாக் ஜெர்சியில உங்களுக்கு கருங்காம்பு வராது. இந்த 3 விஷயத்தை மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளாக் ஜெர்சியை பொறுத்தவரையில இருக்கக்கூடிய விஷயம்.
கருங்காம்பு வர. ஓகே.
அதே மாதிரி பிளாக் ஜெர்சியும் உங்களுக்கு டிகிரி வராதுன்னு நினைச்சிடாதீங்க. டிகிரி ஜெர்சியை மாதிரியே வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா டிகிரி சூப்பரா வரும். டிகிரிக்கு நீங்க பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது. அதே மாதிரி இந்த கிடாரியை வந்து பாத்தீங்கன்னா 4 காம்பும் நல்ல நல்ல இடைவெளி, ஒரு ஒரு காம்புக்கும் நல்ல நல்ல இடைவெளிகள் சூப்பரா இருக்கும்.
ரோஸ் ரோஸ்
காம்போட இடைவெளிகள் பின்னாடி இருக்க மடியும் வந்து பாத்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். பின்னாடி வந்து காட்டினீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வீடியோல தெரியாது.
மிஷின்
மடியோட நீளங்கள் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
அடி வயிற்றுல இருந்து பின்னாடி வர
ஆடி வயதுல இருந்து பின்ன வரைக்கும் இருக்கும். அது வீடியோல பெரும்பாலும் தெரியாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மடியோட அகலமும் சூப்பரா இருக்கும். ஒரு வாரத்துல கண்ணு போடும்போது வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்கும்.
நல்லா சூப்பரா இருக்கும். அப்படிதானே?
பைய சூப்பரா கட்டும். முன்னும் முன்ன இருக்கக்கூடிய நீளங்கள் சூப்பரா இருக்கும். காம்போட நீளங்களும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும்.
அது மாதிரி ரோஸ் காம்பு தான் எல்லாத்துக்குமே பிடிக்கும் மாட்டை பொறுத்தவரையில. அதே மாதிரி வெயிலுக்கு 100க்கு 110% கேரண்டியாக கொடுக்கலாம். வெயிலுக்கு மேய்க்கிற வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். 24 மணி நேரம் அடிக்காதீங்க. ஓரளவு காலை நேரத்துல நல்லா வெயிலில் கட்டினீங்க, அதுக்கு இழைப்பு இழைப்புலாம் இருக்காது. அதுக்கு நீங்க பயப்பட வேண்டிய தேவை.
ஓகேண்ணா ஓகே.
அடுத்து பார்க்கக்கூடிய மாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலையத்துல ஒரு அருமையான கிடாரினே. கண்டு போட்டுருச்சு.
ஓகேண்ணா ஓகேண்ணே.
இப்ப நேற்று தான் கண்டு போட்டிருக்கு.
கண்ணி நீட்டு. ஓகே.
கண்டு வந்து பாத்தீங்கன்னா காலை கண்டு போட்டிருக்கனே.
காளைக்கன்று.
ஆமா, வேற எந்த ஒரு சிக்கலும் இல்லை. கரைகளுக்கு வந்து பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம், அதுக்கு கேரண்டியே சொல்லிடுவேன். மடியோட நீளங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நல்லா உயர தரத்துல ஒரு சூப்பரான கிடாரின்னே சொல்லலாம். நல்ல உயரம், நல்ல உடம்பு, பெருங்கூட்டான மாடு.
நல்ல பெருங்குட்டான மாடு. ம்.
காலையில சீம்பால் மட்டும் இப்பவே சீம்பால் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4.5 லிட்டர் வரைக்கும் தாராளமா வருது.
ஓகே.
பெண்கள் கறக்கிறதுக்கு 100க்கு 110% நம்ம கேரண்டி கொடுக்கலாம்.
ம்.
எந்த விதமான காட்டுக்கும் வெயிலுக்கும் ஹெச்எஃப் தாங்காதுன்னு சொல்லுவாங்க. இது ஹெச்எஃப் பொறுத்தவரை வெயிலுக்கு எல்லாத்துக்கும் சூப்பரா தாங்கும்.
ஓகேண்ணே.
முகமும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா சின்ன முகம், நல்ல நெத்தியில ஒரு வெள்ளை இருக்கு.
நல்ல நெத்தில ஒரு வெள்ளை வேற இருக்கு. ம்.
ஹெச்எஃப் டிகிரி வராதுன்னு சொல்லுவாங்க. இது இதுல வந்து உங்களுக்கு ஜெர்சியும் கொஞ்சம் கலந்துருக்கு.
ஓ, லைட் டச் எவ்வளோ தெரியுதுண்ணே?
லைட்டா செவல தெரியும், முகம் வந்து ஷார்ட்டா இருக்கும். அது அதை பொறுத்து நம்ம வந்து உங்களுக்கு ஜெர்சி சேருதுன்னு சொல்லலாம்.
சாட்டர். ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா
சரியா? அதே மாதிரி எல்லா விதமான கிளைமேட்டும் சூப்பரா தாங்கக்கூடிய பிரீட்ல ஒரு நம்பர் 1 பிரீடுன்னே சொல்லலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாண்ணே. அடுத்த பிரீடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஹெச்எஃப் பிரீடு, ஜம்முன்னு உள்ள பிரீடு.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
பல்லு ரெண்டு பல்லு இன்னும் முளைக்கல.
ஓ, பல்லே போடலை.
பல்லு இப்போ ரெண்டு பல்லு வந்து கரெக்டா முளைக்க ஆரம்பிக்கு அந்த சுச்சுவேஷன்ல இருக்கு.
ஓகேண்ணே.
நல்ல நெத்தி வெள்ளை. உங்களுக்கு வீடியோ கூட நம்ம காட்டிடலாம். இது லேடிஸ் கையில தான் கிடந்த மாடு.
நல்ல கிளி கொம்பு.
ஒரு நல்ல கிளி கொம்புனே, எந்த குறையுமே சொல்ல முடியாது. தலை வந்து அழகான தலை, ஓவியமான தலை மாட்டை பொறுத்தவரையில.
ஓகேண்ணா ஓகே.
உடம்பு நல்ல உடம்பு, நல்ல உங்களுக்கு ஹைட் இருக்கு. ரெண்டு பல்ல நல்ல ஹைட் அண்ட் வெயிட் மாட்டுல ஒரு நல்ல மாடு. பண்ணை தோதுவாக இருந்தாலும் சரி, வீட்டு தோதுவாக இருந்தாலும் நல்ல மாடு. வெயில்ல கெட்டிக்கலாம், குணத்துலயும் சூப்பரா இருக்கும்.
நல்ல காம்பு இடைவெளி நல்லா இருக்குண்ணே.
ஆமா, என் காம்பு எல்லாமே பட்டன் காம்பு.
பட்டன் காம்பில் இருக்கு. ஆ.
இன்னும் காம்பு நீளம் கொடுக்கும். இன்னும் மாடு கண்ணு போடுறது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 20ல இருந்து ஒரு மாசம் இருக்குவேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஒரு மாதம் இருக்குண்ணே.
ஆமாண்ணே ஆமாண்ணே, நல்லா இருக்கும் மாடு. பை இப்போ எந்த அளவுக்கு வச்சிருக்குன்னு பாருங்க.
ஆமாம், நல்ல
உடம்புலயும் ஒரு எலும்பை கூட கண்டுபிடிக்க முடியாது.
பெருங்குட்டான மாடு.
ஆமா, உடம்புலயும் எந்த ஒரு எலும்பும் தெரியாது.
ஓகேண்ணா.
அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் மாடு. குணத்துலயும் நீங்க பயப்பட வேண்டாம்.
ஹை குவாலிட்டியான மாடு.
ஆமா, நல்ல குவாலிட்டி மாடு. அதே மாதிரி உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ரீசனபிளான பிரைஸ்ல ரீசனபிளான மாடுன்னு சொல்லலாம்.
ஓகேண்ணே.
ஆமா, வெளி ஏரியால வந்து நம்ம இதை கொண்டு கொடுக்குறோம் விற்கிறோம்னு இருந்தானா இப்ப நம்மலாம் வெளியில கொண்டு நம்ம சந்தையெல்லாம் கொண்டு வித்துருக்கோம் மாடுகள்லாம் நிறையா.
ம்.
அப்படி விற்கிறோம்னா அந்த மாடு வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸா மொதல் மாடா விற்கும். நல்ல பையோட இடைவெளியும் நல்லா இருக்கு, மாடு நல்லா இருக்கு.
நல்ல காம்பு
ஒரு 20 நாள் பிடிக்கும் போது அந்த பையெல்லாம் அட்டகாசமா வைக்கும், தோரணே வைக்கும்.
நல்ல தோரணை வைக்கணுண்ணே.
அது மாதிரி சாப்பாடு உணவு முறைக்கும் வந்து சூப்பரான மாடுன்னே சொல்லலாம்.
ஓகேண்ணா
எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. தீவன முறைகளுக்கும் சரி, தண்ணிக்கும் சரி, எல்லாத்துக்கும் கேரண்டி கொடுக்கலாம்னா வெயில், தீவனம், தண்ணி, அது மாதிரி பால் கறக்கிறதுக்கு, லேடிஸ் கறக்கிறதுக்கு, வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு கேரண்டியாவே சொல்லி கொடுக்கலாம்.
ஓகே. கேரண்டி கொடுக்கலாம்.
அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் மாடுன்னே சொல்லலாம். பெருங்கூட்டு மாடுல ஒரு வகையான மாடுன்னு சொல்லலாம். சரியா?
ஓகேண்ணே.
பெரும்பாலும் ரேரா தான் இப்படி மாடு வந்து நம்மகிட்ட கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு ரேரான பிரீடுன்னே சொல்லலாம். ஏன்னா முகம் வந்து அழகு, சூப்பர் அழகு. நேர்ல வந்து பார்த்தா தான் தெரியும், அவ்வளோ அழகா இருக்கும்.
இதை யாரும் பார்த்தவங்க வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு கூடிய மாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு உயர்தக HF மாடுண்ணே. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மோட்டி பிரீட்ல சூப்பரான பிரீடுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு மோட்டி டைப்னா கொம்பு இல்லாத பிரீடு.
மோட்டி டைப்னு எப்படிண்ணே? ஓகே
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டு வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர் சிந்தாமணில இருந்து எடுத்து ஒரு அழகான கண்டா வளர்த்த கண்டு. உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல உடம்புல சூப்பரான தலையத்து கிடையாதுன்னே சொல்லலாம்.
ஓகே ஓகே.
முகம் தலை வந்து பாத்தீங்கன்னா நல்லா வெயிட்டா இருக்கும். தலை வந்து பாத்தீங்கன்னா வேற மாட்டுக்கும் இந்த மாட்டுக்கும் தலையோட பருமனை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல பெருசா இருக்கும், பெருசா இருக்கும்.
வித்தியாசம் தெரியும்.
அது மாதிரி மாடு வந்து பாத்தீங்கன்னா தலையத்துல நல்லா உடம்ப வளர்த்துருப்பாங்க.
ஓகே ஓகே.
இந்த HF மாடுகளை பொறுத்தவரையில இந்த பெங்களூர்ல எடுக்கிறது எதனால எடுக்காங்கன்னா முதல் வந்து பாலுக்கு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா மாட்டை பொறுத்தவரையில உடம்பு சூப்பரா இருக்கும்.
உடம்பு உடம்பு நல்லா இருக்கும்.
அதே மாதிரி காம்பு வந்து பாத்தீங்கன்னா நல்லா நீளமாவே இருக்கும் தலையத்துல.
ஓகேண்ணா ஓகே.
அதனால பெரும்பாலும் இந்த பிரீடு மாடுகள் எடுப்பாங்க.
நல்ல கருப்பு காம்புண்ணே.
இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு மாசம் நம்ம வீட்டுல போட்டு நல்லா ஒரு மாசம் கண்ணு போடுறதுக்காகும்.
ம்
ஒரு மாசம் கண்டிப்பா ஆகும்.
ம் ம்.
இந்த ஒரு மாசம் நம்ம வளர்த்து எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா பிரீடு உங்க வீட்டுக்கு சூப்பரா இருக்கும். இருக்கிறத பொறுத்தவரையில எல்லா விதமான கிளைமேட்டும் தாங்கக்கூடிய ஒரு பிரீட்ல சூப்பரான பிரீடுன்னே சொல்லலாம்.
ஓகேண்ணா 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 ஓகேண்ணா. காம்பு இடையில நல்லா இருக்கு.
ஆமா, காம்பு இடைவெளி எல்லாமே சூப்பரா இருக்கும்னே.
ம்.
வீட்டுல போட்டு ஒரு மாசம் நம்ம வளர்த்து எடுக்க வேண்டியிருக்கும். பண்ண தோதுக்காக இருந்தாலும் அந்த மாடு எடுக்கிறவங்க ஈஸியா எடுத்துக்கலாம். ஆனா வீடியோல உங்களுக்கு சின்ன மாடா தெரியும். அதனாலதான் நம்ம மாடை பத்தி ரொம்ப புகழ்ந்தெல்லாம் நம்ம வீடியோல சொல்லலை. ஆனா மாடு நல்ல பெரும் மாடு, நேர்ல வந்தாதான் மாடு தெரியும்.
நல்லா நேரில் வந்தால் ஓகேண்ணா
வீடியோல கண்டிப்பா தெரிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
நேர்ல வந்து பாக்குறவங்களுக்கு தெரியும். அதுக்குன்னு இப்போ வந்து நம்ம வளர்ப்பு தோது இருக்கிறதால விலையில சாதாரண.